அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, அந்த முக்தாரோட வீடியோ. கூடால ஒரு நபரை வச்சுக்கிட்டு ஐயா பெருந்தலைவர் kamarajar ஆட்சியில தான் தமிழ்நாட்டில் ஊழல் ரொம்ப மலிஞ்சிருந்ததாகவும், அன்றைய பாரத பிரதமர் நேரு அவர்கள் வந்து அதனாலேயே காமராஜரை தமிழ்நாட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு கூட்டு போயிட்டதாகவும் அந்த பேட்டியில பதிவு பண்றாங்க. அது இல்லாம kamarajar அவர்கள் வந்து பெரிய அளவில் அணைக்கட்டுகள்லாம் ஒன்றும் கட்டலை, அந்த மாதிரி கட்டின அணைக்கட்டுகள்ல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்ததாகவும் அந்த ஊழலால நாடார் சமுதாய மக்கள்லாம் பலனடைஞ்சதாகவும் அந்த வீடியோல வந்து ஒரு செய்தியை வந்து கொண்டு சேர்க்கிறாங்க. அந்த வீடியோ நிச்சயமா ஒரு இன்டர்வியூ மாதிரி தெரியல. காமராஜரையும் நாடார் சமுதாய மக்களையும் இழிவுபடுத்தணும், அப்படி இழிவுபடுத்தணும்னா அதுக்கு துணையா நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர் வேணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஒரு நபரை கூட வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அவர் கேள்வி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்கவும் அதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம வழுங்கல் மாதிரி அந்த ஆள் சிரிச்சுக்கிட்டு kamarajar அந்த அளவுக்கு கேவலப்படுத்தும் போது தன்னை ஒரு நாடார்னு சொல்லிக்கிறாரு. இருந்தாலும் முக்தார் வந்து அவ்வளவு இழிவா பேச பேச இவர் வந்து பல்ல கட்டிக்கிட்டே இருந்தாரு. அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதாவது பெருந்தலைவர் kamarajar அவர்களை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க வந்து ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம தாத்தா காலத்திலேயே அவங்க வந்து ஊழல் பண்ணாரு, அங்க சொத்து வச்சாரு, இங்க சொத்து வச்சாருன்னு சொல்லி எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அவரை, அவருடைய நேர்மையை எல்லாத்தையுமே வந்து இழிவுபடுத்தினாங்க. அவருடைய நிறத்துல இருந்து, அவருடைய உருவத்தில இருந்து, அவரோட ஏழ்மையை, அவரோட தாயை எல்லாரையுமே வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இதே நாகர்கோயில்ல வச்சு கூட மேடை போட்டு கருணாநிதி வந்து இழிவுபடுத்தினாரு. அப்பெல்லாம் யாருமே பெரிய அளவுல நம்ம கண்டுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அதே வழித்தோன்றலான திருச்சி சிவா அவர்கள் வந்து kamarajar ஏதோ சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தது மாதிரி அவர் பங்குக்கு அவரு ஒரு பேச்சாடி கூட ரெண்டு மூணு நாள் அதை பத்தி பேசணும். அதுக்கப்புறம் எந்த இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப kamarajar அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணாதான் உன்னை கிளப்பி விட்டாங்க. அதுக்கும் பெரிய அளவுல எங்கேயுமே நம்ம ரியாக்ஷன் காட்டல. கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் போராட்டங்கள், கைதுகள், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நீங்க பார்த்திருப்பீங்க செய்தித்தாள்கள்ல, ஊடகங்கள் மூலமா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க வந்து அவங்களுக்கு தெரியும் காங்கிரஸ்காரங்க அவங்க கூட இருக்காங்க. காங்கிரஸ்காரங்க இப்போ முழுக்க முழுக்க காமராஜரை வந்து அவங்க கலத்தி விட்டாங்க. ஆரம்பத்திலே கலத்தி விட்டாங்க. அவர் மரணத்துக்கு ஒரு காரணமே அந்த துரோகம் தான்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காமராஜரை வந்து இப்போ யாரும் காங்கிரஸ்காரங்கெல்லாம் பெரிய பெரிய அளவுல அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அதை விட பெரிய தலைவி சோனியா காந்தி வந்ததுனால அவங்க வந்து காமராஜரை புகழை வந்து பாடுறதுக்கெல்லாம் காங்கிரஸுக்கு நேரம் இல்லை. ஆனா இன்னைக்கும் பெருந்தலைவர் kamarajar அவர்கள் புகழை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று கொண்டிருப்பது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அப்போ இந்த திமுக காரங்களுக்கு ஏற்கனவே அவங்க வந்து kamarajar எந்த அளவுக்கு பழிச்சொல் பேசியிருந்தாங்கன்னா முன்னாடி மாதிரிப்பட்ட காலத்துலன்னா அசல்ட்டா ஏமாத்திட்டு போயிடலாம். இப்ப எல்லாமே பதிவுகள் இருக்கு. அதனால kamarajar அவர்களை மீண்டும் பழைய போல எந்த அளவுக்கு அவதூறு பரப்பி அவருடைய நேர்மையையும் அவருடைய திறமையையும் எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்துறதுக்காக அவரை மட்டோடு அவரோட நிற்காம அவர் சமூகத்து மக்களையும் சேர்ந்து கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துல இந்த முக்தார் மாதிரிப்பட்ட ஆட்களை பயன்படுத்துறாங்க. இனி தொடர்ந்து நீங்க வேணா பாருங்க, இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து கொண்டே இருக்கும். இது காமராஜரோட நிக்க போறது எனக்கு தெரியல. தொடர்ந்து எந்தெந்த சமுதாயங்கள் எந்தெந்த தலைவர்களை கொண்டாடுகிறார்களோ அந்தந்த தலைவர்களை இதே மாதிரி பேசுவாங்க. ஏற்கனவே கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரனார் அவர்களை பத்தி பேசினாங்க. அதை பத்தி பெரிய அளவுல யாருமே கண்டுக்கல, அந்த சமுதாயத்து மக்கள் கண்டுக்கல. அதே மாதிரி இனி அடுத்து ஒவ்வொரு தலைவர்களையும் நிச்சயமா இவங்க வந்து பேசுவாங்க. நம்ம வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். காமராஜரா இருக்கட்டும், ஐயா வ உ சிதம்பரனாரா அவர்களா இருக்கட்டும், நம்மளுடைய தேவர் பெருமகனாரா இருக்கட்டும், நம்ம நாட்டில் உள்ள பிறந்த ஐயா அம்பேத்கரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இவர்களெல்லாம் ஒரு சமுதாயத்திற்காக உழைத்த தலைவர்கள் இல்லை. இவர்கள் வந்து நம்ம தேசத்துக்காக உழைத்த தலைவர்கள். ஆனால் இவர்களை எல்லாம் சமுதாய தலைவர்கள் மாதிரி நம்ம மத்தியில ஒரு பெரிய பின்பத்தை உண்டு பண்ணி காமராஜரை இழிவுபடுத்தும் போது அதை கேட்கறதுக்கு நாடார் தான் வரணும், கப்பலோட்டிய தமிழனை இழிவுபடுத்தினால் அதை கேட்கறதுக்கு பிள்ளைமார் தான் வரணும், ஐயா தேவர் மகனாரை பழிச்சொல் சுமத்தினா அதுக்கு வந்து தேவர் மகனார் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி மக்களே தங்களை வந்து ஓ காமராஜரை சொன்னா நமக்கு என்ன, வஉசியை சொன்னா நமக்கு என்ன, தேவர் பெருமகனாரை சொன்னா நமக்கு என்ன அப்படின்னு சிந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த திமுக காரங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஜாதி பிரச்சனையை பெரிய அளவுல கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏற்படுத்த முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மத பிரச்சனை, இந்து கிறிஸ்டின் பிரச்சனையை கன்னியாகுமரி மாவட்டத்துல உருவாக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அளவுல பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனை. எனக்கு இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்கும் போது இந்த நாடார் சங்கங்கள்லாம் ஏன் இதுக்காக போராடல, இதுக்காக கேள்வி கேட்கிறாங்க கேட்கல அப்படின்னு கேட்கறாங்க. பாத்தீங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களோட லட்சியமே இதுதான். அவங்களோட குறிக்கோளே இந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு தலைவர் பின்னாடி போயிட்டு இருக்கணும். ஆனா மொத்தமா அறுவடை பண்றது அவங்க அறுவடை பண்ணிட்டு போவாங்க. இப்ப பாருங்க, கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடுக்கு பா பேர்ல ஒரு பாலம் திறந்தாங்க. ஜாதியெல்லாம் ஒழிச்சிட்டோம்னு சொன்னீங்களே, அப்புறம் எதுக்கு ஜிடி நாயுடு பேரை வச்சீங்கன்னு நம்ம கேள்வி கேட்டோம். ஆனா அப்ப பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க. அந்த அதுல ஒண்ணு சேர்ந்த சேர்ந்ததுல யார் இருக்கா? இதே நாடார் இருக்காங்க, பிள்ளைமார் இருக்காங்க, தேவர்மார் இருக்காங்க. எல்லா ஜாதிக்காரங்களும் சேர்ந்து யாருக்காக குரல் கொடுக்கறாங்க? ஜிடி நாயுடுக்காக குரல் கொடுக்கறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உள்ள ஒரு தலைவன் காமராஜரை பத்தி இழிவா பேசும்போது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பத்தி பேசும்போது அதை பத்தி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அதுக்கப்புறம் முத்து ராமலிங்க தேவரை பத்தி சில தவறான கருத்துக்கள் வரும்போதும் அதை பத்தி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களுக்கு தேவை. அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து எந்த அணையுமே கட்டலன்னு நீங்க வந்து சொல்றீங்களே, காமராஜர் அவர்கள் எத்தனை அணைகள் கட்டியிருக்காரு, எத்தனை இந்த ஏக்கர்கள் அதுக்காக பலன் அடைஞ்சிட்டு இருக்கு. ஏன் கன்னியாகுமரியில உள்ள மாத்தூர் தொட்டி பாலம் ஒண்ணு போதாதா அவருடைய சாதனை பறைசாற்றுறதுக்கு? இந்த மாதிரியா கேவலமா இவ்வளவு அப்பட்டமா போய் சொல்லணுமா? இதையும் நம்புறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்களா? அந்த நம்பிக்கையில தானே இந்த மாதிரி இது பண்ணி அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவோ கொள்ளையடிச்சாச்சு, எவ்வளவோ தின்னாச்சு, மக்களை வந்து குடிக்க அடிமையாக்கி இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் சீரழிச்சாச்சு. நீட்டுன்னு ஒரு பெரிய பிரச்சனையை சொல்லி இது பண்ணியாச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்துல சொல்லவே வேண்டாம், மீனவ மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் எந்த அளவுக்கு போய் சொல்லி ஏமாத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க உங்களை, அந்த அளவுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா உங்க வீடு போயிடும், உங்க இது போயிடும், உங்க போட்டை கொண்டு போயிருவாங்க, உங்க சர்ச்சை கொண்டு போயிருவாங்க, உங்களை ஊரை விட்டு கிளப்பி விட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத பொய்களை சொல்லி அந்த மக்களை பயத்திலேயே வச்சு பயத்திலேயே வாக்குகளை அறுவடை பண்ணி நீங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல ஜெயிச்சுட்டு இருக்கீங்க. இனிமேலும் இது நடக்காது. இனிமேலும் இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை தூண்டும் விதமா இந்த மாதிரி திமுக காரங்க செயல்படும் போது மக்கள் அதை வந்து உணர்ந்து மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமா நடவடிக்கை இருந்துக்கணும். பட்டது போதும், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கே ஒரு சூடு போதும். நம்ம அஞ்சு வருஷம் சூடு பட்டாச்சு, என்ன பண்ணுங்கிறத யோசிச்சு செயல்படுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.